எம் ஆளுமையை அனுசரித்து எம் கோபங்களை கொண்டாடி எம் உணர்வுகளை உண்மையாக்கி அவர் உழைப்பில் எம்மை உயர வைத்தவர் அப்பா கடவுள் அளித்த வரம் கிடைக்கவில்லை எனக்கு கடவுளே கிடைத்தார் வரமாக அவர்தானும் அப்பா இன்று அந்த கடவுள்களை கொண்டாடும் நாள்தான் ஆடி அமாவாசை இந்த நாளில் இறந்த அனைத்து தந்தையர்களது ஆத்மாவும் சாந்தியடைய இறைவனை பிரார்த்திக்கின்றோம் வணக்கம் இருபத்தி நான்காம் திகதி ஏழாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்தாலும் எம் மண்ணையும் மக்களையும் தம் மனதோடு வைத்து ஆடி அமாவாசை திதியை முன்னிட்டு அமரர் மார்க்கண்டு சத்தியேஸ்வரன் அவர்களின் நினைவாக ஜால் மாவட்டத்தில் வாழும் முதியவர்களுக்கு மதிய உணவும் உடுபடவையும் வழங்கியவர்கள் அவரது மனைவி மங்கியற் பிறந்த இடம் நைனாதீபு மற்றும் அவரது பிள்ளைகள் மருமக்கள் இவர்களால் இப்பணிகளுக்காக நானூறு சுவிஸ் பிராங்குகள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டுள்ளது இவர்களை நன்றியுடன் மக்கள் வாழ உதவும் நிறுவகம் வாழ்த்தி வணங்கி நிற்கிறது அன்னாரது ஆத்மா சாந்தியடைய இறைவினை பிரார்த்தித்துக் கொள்கின்றோம் நன்றி